Welcome to Arasampattu village life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டிப்ஸ் வீடியோ பண்ணலாம் பாருங்கள். டிப்ஸோ இல்லை மோட்டிவேஷனோ ஏதோ ஒன்று. நிறைய பேர் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருப்போம். இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் ஆரம்பிச்சிருக்கிறோம் இல்லையா? நிறைய பேர் கவலையோடு இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப கவலையோடு இருக்கீங்க. அப்படிலாம் கவலைப்படாதீங்க. டைம் பாஸ்க்கு போடுறோம் அப்படின்னு நினச்சி போடுங்க. அப்போனா கொஞ்சம் ஈஸியாக போடலாம், நல்லாவும் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு 5-6 வீடியோலாம் போடாதீங்க. லாங் வீடியோ வாரத்தில் ஒரு 3 போடுங்க, ஷார்ட்ஸு 2 போடுங்க. ஒரு வீடியோ போட்டுட்டு மறுபடியும் இன்னொரு வீடியோ போட்டோம்னா ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவுக்கு அந்தளவுக்கு வியூஸ் போகாதான். பொதுவாகவே போக மாட்டேங்குது இப்போல்லாம். ஏன்னா முன்னெல்லாம் நிறைய பேர் சப்ஸ்கிரைபராக இருந்தோம் நம்மலாம். இப்போ நம்ம ஒரு சேனல் வச்சு இது பண்ணுறோம். அந்த அளவுக்கு நமக்கு தெரியாதுல்ல, ஆப்பெலாம் எப்படி எடிட் பண்ணணும் அது இதுன்னெலாம் தெரியாதுல்ல. இன்ஷாட்டுக்கு வந்து இதுலேயே யூடியூப்லேயே சேனல் ஒன்று இருக்குது, வேணால் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி எப்படி எடிட் பண்ணணும் ஏதெல்லாம் அதில் டீட்டெயிலாக சொல்கிறாங்க. ஏன்னா அதில் இங்கிலீஷில் மட்டும்தான் சொல்கிறாங்க. நம்ம அப்படியே கூர்ந்து கவனித்தோம்னா ஓரளவுக்கு புரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே மாதிரி நம்ம வீடியோ போட்டோம்னா யூடியூபு நமக்கு எந்த மாதிரி போட்டால் நமக்கு வியூஸ் வரும்லாம் சொல்லி கொடுக்குறாங்க பாருங்கள். அனலிட்டிக் போய்க்கோங்க. ஒய்டி ஸ்டூடியோவில் சர்ச் பாரில் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல பாருங்கள். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. How to my அது ஏதோ வச்சுருக்கேன் இல்லையா, ரைஸ் இது ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறது என்ன ஏதுன்னு காமிச்சிருக்காங்க. எவ்வளோ ஹையாக லோவாக மீடியமாக எல்லாமே காமிச்சிருக்காங்க. இப்போ பாருங்கள், ஹையில் இருக்கிற இதை டச் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் சமைச்சிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு குக்கிங்க்கு போகும், நல்லா வியூஸ் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படியும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன். ஒரே மாதிரி நமக்கு தோன்றது செய்கிறோம். இந்த மாதிரி சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு அந்தளவுக்கு இங்கிலீஷ் பேச தெரியாது, ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அதுக்கு சாரி சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு இதுக்கும் உள்ளே உள்ளே போய் பார்த்துட்டு வாங்க. சர்ச் ஆல் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இது டச் பண்ணிங்கன்னா வரும். இப்போ how to prepare egg fried ரைஸ்ன்னு அதை டச் பண்ணிங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் அங்கே இருக்கா, ரீசன்ட் அடிஷன் ஆக்டிவிட்டின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல சர்ச்னு அதை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். உங்களுக்கு தேவையானது அந்த ஹார்ட்டில் சேவ் பண்ணிங்கன்னா சேவ் ஆகிடும். திரும்ப போய் பார்த்தீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு பார்க்க முடியும். ஃபுல்லாகவே இதே தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் இந்த மாதிரி போட்டிருக்காங்க என்ன ஏதுன்னு இதிலே கொடுக்குறாங்க. நீங்கள் அதையும் போய் பாருங்கள். அதுக்கு தகுந்தபடி நம்ம சமைங்க. அதே மாதிரி செய்யாதீங்க. நம்மளுக்கும் தோணும் இல்லையா, இந்த மாதிரி செஞ்சோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. இன்க்ரீடியன்ட்ஸ் மாற்றி போட்டு இது பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சமையல் வீடியோ நம்ம போடுறோம் இல்லையா, எல்லோரும் ஒரே மாதிரி தான் வீடியோ போடுறோம். ரீச் ஆகலைன்னா எப்படி ரீச் ஆகும்? எல்லோரும் பருப்பு சாம்பார், ரசம், குழம்பு இப்படி தான் போட போகிறோம். வேறு எதுவும் போட வேறு எதாவது வீட்டில் நம்ம செஞ்சோன்னா அது சாப்பிட மாட்டாங்க, வேஸ்ட்டாக தான் ஆகும். இதுக்கோசரம் நம்ம போட்டோம்னாலும் கஷ்டம் தானே. சாப்பிட்றதுக்கு ஆள் இருந்தால் தான் நம்ம வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு சமைச்சி இது பண்ணலாம். நம்ம பொருளும் வேஸ்ட்டு. இதில் நிறையா இதாகுது. பல சேனல் டெலீட் பண்ணிடுறாங்க. அங்கே என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைலாம் தெரிய மாட்டேங்குது, டெலீட்டும் ஆகிடுது. அதே மாதிரி காப்பிரைட் 3 வந்துச்சுன்னா டெலீட் டெர்மினேட் ஆகிடும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் ஜாலியாக போடுங்க, இதுலேயே முழு கவனத்தை செலுத்தாதீங்க. இதுலேயே முழு கவனத்தை நம்ம செலுத்தினோம்னா குழந்தைங்க வீட்டில் இருந்தால் கூட அவங்கள நம்ம கண்டுக்க மாட்டேங்கிறோம். இப்போ ஸ்கூல் லீவு, நான் எனக்கு ரொம்ப இதாக இருக்கிறனால இப்போல்லாம் நான் அடிக்கடி வீடியோ போடுறதே இல்லை. ஷார்ட்ஸில் வேணால் போட்டுக்கிறேன், ஏதோ ஒன்று போட்டுட்டு இருக்கேன் டைம் பாஸ்க்கு மாதிரி. பணம் சம்பாதிக்கணுன்னா வேறு வேறெல்லாம் பண்ணலாம், இதுலேயே செய்யணுன்னா கஷ்டம். ஏன்னா பைசா பைசாவாக தான் ஏறுமா. 4000 ஹவர் வரணும், அதுலேயும் காப்பிரைட் வரக்கூடாது. எப்பப்பா எவ்வளோ இருக்குது. நல்லாவே வீடியோ நம்ம எடுத்து எடிட் பண்ணி நல்லா வாய்ஸ் ஓவர்லாம் நல்லா கொடுத்து தான் நம்ம பண்ணுவோம். ஆனால் எதில் நம்ம மிஸ்டேக் பண்ணுவோம்னா டைட்டிலில் நம்ம மிஸ்டேக். முடிஞ்ச அளவுக்கு நல்ல டைட்டிலாக கொடுங்க. அதே மாதிரி 10 நிமிஷம் சமைச்சிட்டு 2 நிமிஷத்தில் செய்கிறோம் அப்படிலாம் போடாதீங்க. அதெல்லாம் முன்னெல்லாம் ஒர்க் அவுட் ஆச்சு, நம்மளும் பார்ப்போம். இப்போல்லாம் நல்லா உஷாராகிட்டோம் மக்கள், அந்த மாதிரிலாம் பார்க்குறது இல்லை. என்ன டைட்டிலோ அது மாதிரி செஞ்சுக்கோங்க. புளி சாதம்னா புளி போடுறோமா பருப்பு சாதம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. அதுக்குன்ட்டு சம்மந்தமே இல்லாமல் டைட்டில் கொடுத்துட்டு உள்ளே போய் பார்த்து அப்புறம் ஏமாந்தாங்கன்னா திரும்ப நம்ம சேனலை பார்க்க மாட்டோம். நல்ல நல்ல கண்டென்ட் கொடுத்தா கூட பார்க்க மாட்டாங்க. தலைப்பு முக்கியம். அதே மாதிரி தமிழ் செட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கோலம் போடுற சேனலில் சொல்லி கொடுக்குறதெல்லாம் அதுக்கு வந்து வெள்ளிக்கிழமை கோலம், இன்றைக்கி தை பூசம்னா பூசத்துக்கோட கோலம் இந்த மாதிரி வச்சிங்கன்னா கூட ஓரளவுக்கு பார்ப்பாங்க. அதே மாதிரி இது ஹிந்தி இங்கிலீஷ் இது மாதிரிலாம் சொல்லி கொடுக்குறீங்கல்ல, அவங்க வந்து சொல்லிக் கொடுங்க. கடைசியாக ஒரு கொஷினோடு முடிச்சிங்கன்னா அதை இன்ட்ரெஸ்டோட பார்ப்பாங்க.
இந்த கொஷினுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது
ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணிவிடுங்க. டிஸ்லைக் எதுக்கு கொடுக்குறீங்க என்ன ஏதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி போடலாமா போடக்கூடாதான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.